வணக்கம் நண்பர்களே. மிக அதிகமான வழக்கறிஞர் நண்பர்களை கொண்டவன் நான். எனக்கு ஒரு விஷயத்தில் சற்று நான் கலங்கி போனேன், மிரண்டு போனேன். ஆயினும் எனது நண்பர்கள், எனது சகோதரர்களாக இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள், நான் இப்போ இதில் என்ன செய்தி பகிர போகிறேனோ அதற்கு அவர்கள் அப்பாற்பட்டவர்கள். அதை நான் உறுதியாய் நம்புகிறேன். அவரும் அவர் போன்ற மற்ற வழக்கறிஞர்களும் அப்பாற்பட்டவர்கள். நான் இங்கு குறிப்பிடுவது, வக்கீல் தொழிலை எந்த இடத்திலும் மதிக்காமல், வக்கீல் தொழில் செய்வதை என்பதையே மறந்து தொழிலுக்கு துரோகம் செய்யும் வக்கீல்களுக்குத்தான் அவர்களை பற்றிய வீடியோ தான் இது. என்ன இது? இது ஒரு சக வழக்கறிஞர், ஒரு கிளைண்ட் சொல்கிறதில்ல. ஒரு கிளைண்ட் வந்து எனக்கு இந்த வழக்கறிஞர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னால் அது அவருடைய அறியாமைகள் கூட இருக்கலாம். அதை யாரும் பெருசாக இது பண்ணிக்க மாட்டாங்க, கேட்பாங்க, இது அப்படியான்னு கேட்டுக்குவாங்க. ஆனால் ஒரு வழக்கறிஞர் பொதுவாக வழக்கறிஞர்களை பற்றி கூறுவது இதுதான் மிக முக்கியம். அவர் என்ன கூறுகிறார் நீங்களே கேளுங்க.
வணக்கம். இந்த பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வழக்கறிஞர்கள் எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தங்களுடைய கட்சிக்காரர்களை ஏமாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் பத்தி பேச போறோம். பொதுவா ஒரு வழக்கறிஞர் தன்னுடைய கட்சிக்காரரை ஏமாத்தணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா எப்படி வேணாலும் ஏமாத்த முடியும். ஆனா பெரும்பாலான வழக்கறிஞர்கள் அதை பண்ண மாட்டோம். ஏன் அப்படின்னா, ஒரு வழக்குல கட்சிக்காரருடைய வெற்றி தன்னுடைய வெற்றி, கட்சிக்காரருடைய தோல்வி தன்னுடைய தோல்வி அப்படின்ற எண்ணத்துல வழக்கு நடத்தக்கூடிய வழக்கறிஞர்கள் தான் இங்க அதிகம். அதனால எந்த ஒரு வழக்கறிஞரும் தன்னுடைய கட்சிக்காரரையோ தன்னுடைய வழக்கையோ விட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டார். இருந்தாலும் கூட ஒரு வழக்கறிஞர் தன்னுடைய கட்சிக்காரர்கிட்ட அவருடைய வழக்கு குறித்த விஷயங்கள்ல வெளிப்படைத்தன்மையாக இல்லாமல் இருந்தால் கூட அதுவும் ஒரு வகையில ஏமாற்றுதல் தான். சோ அந்த வகையில எந்தெந்த விஷயங்கள்ல வழக்கறிஞர்கள் தங்களுடைய கட்சிக்காரர்கள் கிட்ட வெளிப்படையா இருக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல்ல இந்த பதிவு சில வழக்கறிஞர்களுக்கு மன வருத்தத்தையோ அல்லது கோபத்தையோ உண்டு பண்ணலாம். ஆனா இந்த பதிவினுடைய பொருள் எந்த வகையிலையும் வழக்கறிஞர் எவரையும் மனம் புண்படுத்தும் ஒரு முயற்சி கிடையாது. அந்த எண்ணம் துளி கூட கிடையாது. மாறாக பொதுமக்களுக்கு, நீதிமன்றங்களில் போய் வழக்கு நடத்தக்கூடிய வழக்காடிகளுக்கு அவர்களுடைய வழக்கு குறித்த நீதிமன்ற நடைமுறைகள் குறித்த அடிப்படையான விஷயங்கள் கொஞ்சமாவது தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற ஒரு முயற்சி மட்டும்தான். அந்த வகையில தங்களுடைய கட்சிக்காரர்கள் கிட்ட வெளிப்படையா இருக்கக்கூடிய வழக்கறிஞர் எவருக்கும் இந்த பதிவு நிச்சயமா மன வருத்தத்தையோ அல்லது கோபத்தையோ உண்டு பண்ணாது. அதையும் மீறி யாராவது ஒரு வழக்கறிஞருக்கு இந்த பதிவு மன வருத்தம் அல்லது ஒரு சங்கடத்தை உண்டு பண்ணுச்சு அப்படின்னா பொறுப்பு நாங்க கிடையாது, தவறு உங்ககிட்ட தான் இருக்குன்னு அர்த்தம். ஓகே, விஷயத்துக்கு போவோம்.
அப்படி வழக்கறிஞர்கள் தங்களுடைய கட்சிக்காரர்கிட்ட வெளிப்படையா இல்லாத விஷயங்கள் எது அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு லிஸ்ட் அவுட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன். அதுல முதலாவதாக மிக முக்கியமானதாக வந்து நிற்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நீதிமன்ற கட்டணம். நிச்சயமா பெரும்பாலான வழக்கறிஞர்கள் தங்களுடைய கட்சிக்காரர்கிட்ட அவருடைய வழக்குல நீதிமன்ற கட்டணமாக செலுத்தப்பட வேண்டிய தொகை என்ன, அதாவது உண்மையான நீதிமன்ற கட்டணம் என்ன அப்படின்ற விஷயத்த வெளிப்படையா சொல்வது கிடையாது. நீதிமன்ற கட்டணம் அப்படின்ற பேர்ல ஒரு பல்க் அமௌண்ட் வாங்கி அதுல ஒரு குறிப்பிட்ட தொகையை மட்டும் நீதிமன்ற கட்டணமா செலுத்திட்டு வழக்காடிகளுடைய சட்ட அறியாமை காரணமா ஒரு குறிப்பிட்ட தொகையை அவங்களுக்கு தெரியாம எடுக்கிறோம். நிச்சயமா ஒரு வழக்கறிஞராக இது வருத்தத்திற்குரிய ஒரு செயல். நீதிமன்ற கட்டணம் அப்படின்னா என்னமோ எதுவும் நினைச்சிடாதீங்க. ஆங்கிலத்துல கோர்ட் ஃபீன்னு சொல்லுவோம், பேச்சு வழக்குல மவுண்ட்னு சொல்லுவோம். அதுதான் நீதிமன்ற கட்டணம். அப்போ நாம இந்த விஷயத்துல நீதிமன்ற கட்டணம் அப்படின்ற பேர்ல நம்ம கிட்ட அதிகப்படியான தொகை வசூல் செய்திடாம நம்ம ஏமாற்றப்படாம இருக்கணும் அப்படின்னா அடிப்படையில நம்மளுடைய வழக்குக்கான நீதிமன்ற கட்டணம் என்ன அப்படின்ற விஷயம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஒரு பொதுமக்களா ஒரு வழக்காடியா அதை தெரிஞ்சுக்கிறது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். ஏன்னா இங்க பல வகைப்பட்ட வழக்குகள் இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வகையான வழக்குகள், ஒவ்வொரு வழக்கிற்கும் ஒவ்வொரு வகையான நீதிமன்ற கட்டணம். அப்படி இருக்கும்போது அவரவர் வழக்குக்கான நீதிமன்ற கட்டணம் என்ன அப்படின்னு சொல்லி பொதுமக்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவுதான். ஏன்னா வழக்கறிஞர்களுக்கே இது கொஞ்சம் சிரமமான விஷயம். அவ்வளவு வகையான வழக்குகள், அத்தனை வகையான வழக்குகள்லையும் திறம்பட நிபுணத்துவமான வழக்கறிஞர்கள் இங்க குறைவு. இப்ப நான் இருக்கேன், எனக்கு சிவில் சைடு மட்டும் எனக்கு ஆர்வம் இருக்கலாம், கிரிமினல் சைடுல நடைமுறை என்ன அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியாம கூட இருக்கலாம். ஸோ அங்க ஒரு வழக்கு வருது அப்படின்னா நான் என்னுடைய அந்த துறையில இருக்கக்கூடிய நண்பர்கள்கிட்ட நான் கேட்டு உறுதிப்படுத்திட்டு அதன்படி தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். இப்போ நான் குற்றவியல் வழக்குகள் மட்டும் பார்க்குற ஒரு வழக்கறிஞராக இருக்கலாம். எனக்கு சிவில் சைடில் ஒரு கேஸ் நானே பார்க்க போறேன் அப்படின்னா அது குறித்த நடைமுறைகள் என்ன, அதற்கான நீதிமன்ற கட்டணம் என்னன்னு சொல்லி அனுபவம் உள்ளவங்க கிட்ட நான் கேட்டு பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு துறைகள் தவிர நிறுவனங்களுக்குன்னு வழக்கு பார்க்குறவங்க, காப்பீட்டு நிறுவனங்களுக்குன்னு வழக்கு பார்க்குறவங்க, ஹைகோர்ட் பிராக்டிஸை மட்டும் வழக்கு பார்க்குறவங்க, இப்படி வழக்கறிஞர்கள் தங்களுக்கான துறையை பிரிச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான துறையில நிபுணத்துவமா இருக்கிறதுனால அனைத்து வகையான வழக்குகளும் நிபுணத்துவமான வழக்கறிஞர்கள் இங்க குறைவாக தான் இருப்பாங்க. நிச்சயமா யார் ஒருத்தரும் அனைத்து வகையான சட்டங்களும் அனைத்து வகையான நடைமுறைகளும் தெரிஞ்ச ஒரு வழக்கறிஞர் இருக்கிறதுக்கு வாய்ப்பு குறைவு. அப்படி இருந்துச்சுன்னா அவர் உட்காந்து படிச்சுக்கிட்டே இருக்கிற அர்த்தம், கோர்ட்டுக்கே போகலைன்னா கூட அர்த்தமா கூட வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிட்டு இந்த விஷயத்துக்குள்ள போவோம்.
வழக்குன்னு போனா வழக்காளிகளுக்கு இரண்டு வகையான செலவுகள் இருக்கு. ஒண்ணு நீதிமன்ற கட்டணம், இன்னும் ஒண்ணு வழக்கறிஞர் கட்டணம். வழக்கறிஞர் கட்டணத்தை பொறுத்த வரைக்கும் கட்டணம் அப்படின்றது வழக்கறிஞருக்கு வழக்கறிஞர் வேறுபடும். அந்த வழக்கறிஞருடைய அனுபவம், அவருடைய அறிவு, அவருடைய திறமை, வழக்கின் தன்மை, தங்களுடைய கட்சிக்காரருடைய நிதி நிலை, இதையெல்லாம் பார்த்து ஒவ்வொரு வழக்கிற்கும் ஒவ்வொரு வழக்கறிஞர் ஒவ்வொரு விதமா கட்டணம் வசூலிப்பாங்க.
Is zero always bad? Zero crowds, zero hustle, zero traffic, zero trading commission.
ஒருத்தர் ஐயாயிரம் ரூபாய் கட்டணமாக வாங்கக்கூடிய அதே வழக்கை இன்னொரு வழக்கறிஞர் அஞ்சு லட்சம் வாங்கிட்டு கூட வழக்கு நடத்துவார். அது அவருடைய திறமை. ஆனா நீதிமன்ற கட்டணம் அப்படின்றது இந்தியா முழுவை முழுமைக்கும் இளம் வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, மூத்த வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, ஒரே விதமான கட்டணம் தான். அதுல ஒவ்வொரு வழக்கறிஞருக்கும் ஒவ்வொரு விதமான கட்டணம்னு இருக்க போறதில்லை. அப்படி இருக்கும்போது அந்த விஷயங்கள்ல பொதுமக்களுடைய அறியாமையை பயன்படுத்தி நீதிமன்ற கட்டணம் அப்படின்ற பேர்ல கூடுதலா பணம் வாங்கி அவங்கள ஏமாத்துறது அப்படின்ற ஒரு ஆதங்கத்துலதான் இந்த பதிவு. ஸோ வழக்கறிஞர் கட்டணம் வேற, நீதிமன்ற கட்டணம் வேற. இந்த பதிவுல நீதிமன்ற கட்டணத்தை பத்தி தான் பேசலாம். ஓகே, இப்போ நீதிமன்ற கட்டணம் அப்படின்னு பார்க்கும்போது எந்தெந்த வழக்குகளுக்கு என்னென்ன விகிதத்துல நீதிமன்ற கட்டணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு பதிவு பத்தாது. அதனால நம்மளுக்கு நன்கு பழக்கமான நம்ம கேள்விப்பட்ட பார்த்த வழக்குகள் இருக்கும் இல்லையா? குறிப்பா நீதிமன்ற கட்டணமாக அதிக அளவிலான தொகை செலுத்த வாய்ப்பு இருக்கக்கூடிய அந்த வழக்குகளை மட்டும் குறிப்பிட்டு அதற்கான நீதிமன்ற கட்டணம் என்ன அப்படின்ற விஷயத்த இந்த பதிவுல பார்க்க போறோம். அந்த வகையில அதிக அளவுல நீதிமன்ற கட்டணம் தொகை செலுத்த வாய்ப்பு இருக்கக்கூடிய வழக்குகள்னு பார்க்கும்போது முதலாவதாக பண வழக்கு. அதாவது நாம ஒருத்தருக்கு கடனா கொடுத்திருப்போம் அல்லது உதவியா செஞ்சிருப்போம். கடனாகவோ உதவியாகவோ கொடுத்த பணத்தை அவர் சொன்ன நேரத்துல திரும்ப கொடுக்கல அப்படின்னா வேற வழியே இல்லை, நீதிமன்றம் மூலமா வழக்கு தாக்கல் செய்துதான் அந்த தொகையை திரும்ப வசூல் செய்ய வேண்டிய ஒரு சூழல் அப்படின்னா நம்ம அந்த தொகைக்காக நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆவணங்கள் அடிப்படையில நம்ம நீதிமன்றத்துல வழக்கு தாக்கல் செய்வோம். அப்போ ஒரு பெரிய அளவிலான தொகை நீதிமன்ற கட்டணமா செலுத்தணும். பிக்சடு கோர்ட் ஃபீ இருக்கு, ஆனா நம்ம செலுத்தக்கூடிய நீதிமன்ற கட்டணம் நம்மளுடைய வழக்கு தொகைக்கு ஏற்றது மாதிரி மாறுபடும். அதாவது இப்ப உதாரணத்துக்கு என்னுடைய வழக்குல வழக்கு தொகை ஒரு லட்சம் ரூபாய் நீங்க உங்களுடைய நண்பருக்கு கொடுத்துருக்கீங்க, அந்த தொகையை அவர் திரும்ப செலுத்தல. ஸோ உரிய காலத்துல திரும்ப செலுத்தாதனால உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆவணம், உதாரணத்துக்கு ஒரு ப்ராமிசரி நோட்டுன்னு வச்சுக்கோங்க, அந்த அடிப்படையில அந்த பணத்தை நீங்க வசூலுக்காக வழக்கு தாக்கல் பண்றீங்க அப்படின்னா முதல்ல இருந்த நீதிமன்ற கட்டண நடைமுறை நூத்துக்கு ஏழரை சதவிகிதம். சில ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நீதிமன்ற கட்டண விகிதம் வந்துட்டு சீரமைக்கப்பட்டிருக்கு. தற்போதைய நீதிமன்ற கட்டணம் நூத்துக்கு மூன்று சதவீதம். சோ இந்த சீரமைக்கப்பட்ட நீதிமன்ற கட்டணத்துக்கு முன்னாடி இருந்த அந்த ஏழரை சதவீதம் தான் இங்க பெரும்பாலான வழக்கறிஞர்களால இன்னும் வசூலிக்கப்படுது. இதுக்கு ரெண்டு வகையான காரணம். ஒண்ணு, முதல் முறையா வழக்குக்கு வரவங்களுக்கு உண்மையிலே நீதிமன்ற கட்டணம் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்காது, அது ஒரு காரணம். ஏற்கனவே இது மாதிரியான பண வழக்குகள் நடத்தி அனுபவம் இருக்கக்கூடிய அந்த கட்சிக்காரர்களுக்கு ஏழரை சதவீதம் நீதிமன்ற கட்டணமா செலுத்துறோம் அப்படின்ற விஷயம் அவங்க நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த திருத்தப்பட்ட நீதிமன்ற கட்டண நடைமுறை குறித்த விஷயத்த அவருக்கு சொல்றது கிடையாது. ஸோ அவர் வழக்கம் போல எப்பவும் ஏழரை சதவீதம் தானே கொடுப்போம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இவங்க கேட்கறத அவங்க கொடுத்துருவாங்க. உண்மையில தற்போதைய நீதிமன்ற கட்டணம் அப்படின்றது பண வழக்குகளை பொறுத்த வரைக்கும் நூத்துக்கு மூன்று சதவீதம் மட்டும்தான். முன்னாடி ஏழரை சதவீதம் இருந்துச்சு, அது வேற விஷயம். அப்போ ஒரு லட்சம் ரூபாய் நம்மளுடைய வழக்கு தொகை அப்படின்னா நூத்துக்கு மூவாயிரம் ரூபாய் நம்ம கோர்ட் ஃபீ கட்டணும். அப்படி கட்டினாதான் நம்ம வழக்கு கோப்புக்கு எடுக்கப்படும், விசாரணைக்கு எடுக்கப்படும். முதல்ல இருந்த நடைமுறை ஒரு லட்சம் ரூபாய் நம்மளுடைய வழக்கு தொகையாக இருந்துச்சு அப்படின்னா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்ம நீதிமன்ற கட்டணமா கட்டணும். ஸோ இது ஒரு நடைமுறை. பண வழக்குகள் அப்படின்னா குழம்பிக்காதீங்க. ஆங்கிலத்துல மணி சூட்டுன்னு சொல்லுவாங்க. இன்னும் கொஞ்சம் தெளிவா சொல்லணும் அப்படின்னா ரெக்கவரி ஆஃப் மணி சூட் அப்படின்னுவாங்க. ஸோ இதுதான் பண வழக்குகள். அடுத்ததா ஆவணங்கள் அடிப்படையில பணத்தை திருப்பி வசூல் செய்யும் வகையான வழக்குகள். அதாவது ஒரு சொத்தின் பேர்ல, அது அடமானமாக இருக்கலாம், குத்தகையாக இருக்கலாம், ஒத்தியா இருக்கலாம். ஸோ இந்த வகையான விஷயங்களுக்காக இந்த சொத்தின் பேர்ல நான் இந்த அளவு கடன் வாங்குறேன், இத்தனை வருஷத்துல இவ்வளவு வட்டி விகிதத்தோட திருப்பி செலுத்த நான் கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆவணம் சார்பதிவாளர் அலுவலகத்துல பதிவு செய்து கொடுத்திருக்காங்க அப்படின்னா உரிய காலத்துல அவர் அந்த ஆவணம் அந்த ஆவணத்தை ரத்து பண்ணும் வகையில பணத்தை செலுத்த வரலைன்னா அப்பவும் நம்ம நீதிமன்றத்துக்கு போக வேண்டியிருக்கும். அதற்கான நீதிமன்ற கட்டணமும் இதே நூத்துக்கு மூணு சதவீதம். நம்மளுடைய கிளைம் அமௌண்ட் என்னவோ பணம் சம்பந்தமான வழக்குகள்ல நூத்துக்கு மூணு சதவீதம். ஓகே, ஸோ அதை தெளிவா கவனத்துல வச்சுக்கோங்க. ஒரு வழக்குல அந்த வழக்குல நம்ம வெற்றி அடைஞ்சோம் அப்படின்னா அந்த வழக்குல நம்மளுக்கு பண மதிப்புல தொகை வரப்போகுது அப்படின்னா நூத்துக்கு மூன்று சதவிகிதம் நம்ம நீதிமன்ற கட்டணமா கட்டணும். இது ஒன்லி ஃபார் சிவில் சூட்டுக்கு. இந்த விபத்து நஷ்ட ஈடு வழக்குகள் அதுக்கு இது பொருந்தாது, அது வேற விஷயம், அது இன்னொரு பதிவுல தனியா பார்ப்போம். ஓகே, அடுத்ததா பாக பிரிவினை வழக்குகள். பாக பிரிவினை வழக்குகளை பொறுத்த வரைக்கும் பழைய நீதிமன்ற கட்டணம் குறைவு, தற்போதைய நீதிமன்ற கட்டணம் அதிகம். ஏன் அப்படின்னா இப்ப முதல்ல பார்த்த பண வழக்குகள்ல பழைய நீதிமன்ற கட்டணம் நூத்துக்கு ஏழரை சதவீதத்திலிருந்து இப்போ நூத்துக்கு மூணு சதவீதமாக திருத்தப்பட்டிருக்கு. ஆனா இந்த பாக பிரிவினை வழக்குகளை பொறுத்த வரைக்கும் நீதிமன்ற கட்டணம் அப்படின்றது முதல்ல நீதிமன்றத்தின் அந்த தரத்திற்கு ஏற்றது போல பிக்சடா கோர்ட் ஃபீ இருந்துச்சு. பட் இப்போ அது மாவட்ட உரிமையியல் நீதிமன்றமா இருந்தாலும் சரி, சார்பு நீதிமன்றமா இருந்தாலும் சரி, அல்லது மாவட்ட நீதிமன்றமா இருந்தாலும் சரி, ஒரு பாகத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி பிக்சடு கோர்ட் ஃபீ ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு அப்பா நாலு பசங்க இருக்காங்க அப்படின்னா ஒரே ஒரு பையன் மட்டும் தன்னுடைய அப்பா மேலையும் தன்னுடைய மூன்று சகோதரர்கள் மேலையும் ஒரு வழக்கு தாக்கல் பண்றாரு அப்படின்னா அவருடைய ஒரு பாகத்துக்கு அவருடைய நீதிமன்ற கட்டணம் ஐயாயிரம் ரூபாய் கோர்ட் ஃபீ கட்டணம். இதுவே ரெண்டு பசங்க சேர்ந்து இன்னும் ரெண்டு சகோதரர்கள் மற்றும் அப்பா மேல தாக்கல் பண்றாங்க அப்படின்னா இந்த இரண்டு சகோதரர்களுடைய பங்கான அஞ்சுல ரெண்டு பங்கு இருக்கு இல்லையா, சோ அதுக்கு அப்போ கோர்ட் ஃபீ ஐயாயிரம் பிளஸ் ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய் கோர்ட் ஃபீ கட்டியாகணும். சோ இது பாக பிரிவினை வழக்குகளை பொறுத்த வரைக்கும். அடுத்ததா மிக முக்கியமான இன்னொரு வழக்கு காசோலை மோசடி வழக்கு. நம்ம ஒருத்தருக்கு பணம் கொடுத்திருப்போம், அந்த பணத்தை திருப்பி செலுத்தும் வகையில அவர் நம்மளுக்கு காசோலை கொடுத்திருப்பாரு. அந்த காசோலை நம்ம வங்கியில வசூலுக்கு போடும்போது அந்த காசோலை போதிய பணம் இல்லைன்னு சொல்லி திருப்பப்பட்டிருந்ததா அந்த காசோலை மோசடிக்கான வழக்கு காசோலை தொகைக்கு ஏற்றது போல நீதிமன்ற கட்டணம் நம்ம கட்டணும்.
Attention lawyers, your future is in danger if you don't learn to cater to A I and tech companies immediately. The legal profession is
அதற்குரிய கட்டண விகிதம் என்னன்னு பார்க்கும்போது நூத்துக்கு அரை சதவிகிதம், அதாவது நூத்துக்கு ஐம்பது பைசா நீதிமன்ற கட்டணம். அப்போ காசோலை தொகை ஒரு லட்சம் ரூபாயா இருக்கு அப்படின்னா ஐநூறு ரூபாய் நம்ம நீதிமன்ற கட்டணமா கட்டணும். இதுவே ஐந்து லட்சம் ரூபாய் காசோலை தொகை அப்படின்னா அப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நம்ம நீதிமன்ற கட்டணமா கட்டணும். பத்து லட்சம் ரூபாய் காசோலை தொகைனா ஐயாயிரம் ரூபாய் நீதிமன்ற கட்டணம். இருபது லட்சம் ரூபாய் காசோலை தொகை அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் நீதிமன்ற கட்டணம். பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல காசோலை தொகை, அதாவது காசோலை மோசடி வழக்குகள்ல நீதிமன்ற கட்டணம் இருக்காது. அது இருபது லட்சத்துக்கு மேல எவ்வளவு ரூபாயா இருந்தாலும் சரி காசோலைன்ற தொகை நீதிமன்ற கட்டணம் பத்தாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்காது. சோ குறைந்தபட்சம் நூத்துக்கு ஐம்பது சதவிகிதம் காசோலை மோசடி வழக்குகள்ல நீதிமன்ற கட்டணம் கட்டணும். அதிகபட்சம் பத்தாயிரம் ரூபாய். முதல்ல பார்த்த வழக்குகள் எல்லாமே உரிமையியல் வழக்குகள். ஆனா இந்த காசோலை மோசடி வழக்கு அப்படின்றது குற்றவியல் வழக்கு. குற்றவியல் வழக்காக இருந்தாலும் கூட காசோலை தொகையில இருபது லட்சத்துக்கு உட்பட்ட காசோலையா இருந்துச்சு அப்படின்னா நூத்துக்கு ஐம்பது பைசா வீதம் நம்ம நீதிமன்ற கட்டணம் கட்டணும். கட்டினாதான் நம்ம வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்படும். இது ஒரு விஷயம். சோ வழக்கறிஞர்கள் தங்களுடைய கட்சிக்காரர்கிட்ட வெளிப்படைத்தன்மையா இல்லாத விஷயங்கள் இந்த நீதிமன்ற கட்டணங்கள் இந்த விஷயத்துல மட்டும்தானா அப்படின்னு பார்த்தோம்னா இல்ல, இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. இந்த பதிவு பார்ட் ஒன்னு, அவ்வளவுதான். அப்போ இன்னும் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றத இன்னும் ஒரு பதிவுல பார்ப்போம். இப்போ இந்த இடத்துல இளம் வழக்கறிஞர்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்லி ஆசைப்படுறேன். சக வழக்கறிஞர் அப்படின்ற முறையில இதை நான் ஒரு சஜஷனா சொல்றேன். சரியா இருந்துச்சு அப்படின்னா ஏத்துக்கோங்க.
நம்ம அட்வொகேட் ஃபீல்டு நிச்சயமா அன்லிமிட்டெட் ஏர்னிங் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டு. சாதிக்கணும் அப்படின்ற எண்ணத்துல உள்ள வரக்கூடிய நமக்கு சம்பாத்தியம் அப்படின்ற ஒரு விஷயமும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆனா நம்மளுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் நமக்குன்னு ஒரு அடையாளம், நமக்குன்னு ஒரு பெயர் எடுக்கிற வரைக்கும் நம்மளுக்கு சம்பாத்தியம் பண்ணக்கூடிய அந்த ஒரு சாத்தியக்கூறு கம்மி தான். நமக்குன்னு ஒரு பெயர் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நமக்கான கட்டணம் நம்ம சொல்றதுதான். இந்த வழக்குக்கு இவ்வளவுதான் கட்டணம் வாங்கணும் அப்படின்னு எந்த வரையறையும் கிடையாது. இத்தனை வயசு வரைக்கும் தான் வழக்கறிஞர் தொழில் பார்க்கணும் அப்படின்ற ஒரு வரையறையும் கிடையாது. ஸோ நமக்கான கட்டணம் மற்ற வழக்கறிஞரை விட அதிகமாக நிர்ணயம் பண்ணினால் கூட நம்ம கிட்ட வழக்கு நடத்தணும்னு வரக்கூடிய கட்சிக்காரர்கள் கட்டாயம் வருவாங்க. அந்த அளவுக்கு அந்த நிலையை நாம அடையணும் அப்படின்னா நாம அதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ நீதிமன்ற கட்டணம் அப்படின்ற அந்த வகையில நாம இது மாதிரி பொதுமக்களை அவர்களுக்கு தவறான தகவல் சொல்லி சம்பாதிக்க நினைக்காம, வழக்கறிஞர் கட்டணம் அப்படின்ற அந்த ஒரு வகையில நம்மளுக்கான கட்டணம் என்ன வேணாலும் சொல்லணும், தப்பே கிடையாது. So wish you all the best to all of you junior advocates. Hard work பண்ணுங்க, நல்ல பேர் எடுங்க. நன்றி.